வணக்கம். நாலடியார் பாடல் எண் 365. தலையே தவம் முயன்று வாழ்தல் ஒருவர்க்கு, இடையே இனியார்கண் தங்கல், கடையே புணராது என்று எண்ணி பொருள் நசையால் தம்மை உணரார்பின் சென்று நிலை. அதாவது மனிதர் தவம் செய்து வாழ்வது உத்தமமான வாழ்க்கை. அதுதான் தலை. வாழ்க்கையில் வாழ்கின்ற நெறிகளிலே தலையாய நெறி எதுன்னா தவம் செய்து வாழ்வது. அப்புறம் இடைப்பட்ட வாழ்க்கை, தலை இடை கடை சொல்கிறாங்க. இல்லறத்தில் வாழ்வது மத்திம வாழ்க்கையாமா அப்படின்னு இந்த பாடல் எழுதிய ஜைன முனிவர் சொல்கிறார். ஆனால் திருவள்ளுவர் அப்படி சொல்கிறதில்லை. திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு? அறம் எனப்பட்டதே இல்வாழ்க்கைன்னு சொல்லி முடிக்கிறார். ஆனால் இவர் இல்லறத்தில் வாழ்வது மத்திம வாழ்க்கை, இடைப்பட்ட வாழ்க்கைங்கிறார். சரி, அடுத்தது உலோபிகளிடம் பொருள் பெற விரும்பி, ஒரு கஞ்சன், உலோபினா கஞ்சன், அவனிடம் போய் பொருள் பெற விரும்பி சென்று கையேந்தி நிற்பது கடையான வாழ்க்கை என்பது இதன் கருத்து. அது வள்ளுவர் தான் சொல்கிறார். அதாவது இரவு அச்சம் என்ற தலைப்பில் நிறைய பேசுவார். சரி, இப்போ இந்த பாடலுக்குள் போவோம். தலையே தவம் முயன்று வாழ்தல் ஒருவர்க்கு, ஒருவர்க்குனா மனிதராய் பிறந்த ஒருவர்க்கு, தலையே என்றால் முதன்மையான வாழ்க்கையேயாகும். எது? தவம் முயன்று வாழ்தல். தவத்தை முயன்று செய்து வாழ்வது தலையே. அதாவது வள்ளுவர் பொறுத்தளவுக்கு தவம் என்னென்னா, காட்டில் போய் அப்படியே முடியெல்லாம் வளர்த்திட்டு அதெல்லாம் பண்ண வேண்டிய தவம் கிடையாது. உற்ற நோய் நோன்றல் உயிர்க்குறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்குரு. நீ குடும்பத்திலே இருக்கலாம், இல்லறத்திலே இருக்கலாம், பிறர் நமக்கு செய்யும் துன்பங்களை பொறுத்து கொள்ள வேண்டும். நீ எந்த காரணத்துக்கு கொண்டும் மனம் மொழி மெய்களால் பிறருக்கு துன்பம் செய்யக்கூடாது. இவ்வளவுதான் தவ வாழ்க்கை. அப்போ இந்த தவ வாழ்க்கைக்கும் இல்லறத்தையும் போட்டு குழப்பக்கூடாது வள்ளுவரை பொறுத்தளவுக்கு. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாரு? இல்லற வாழ்க்கை இடைப்பட்ட வாழ்க்கை, தவம் செய்வது வாழ்வது தலையாய வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறார். சரி, நம்ம பாட்டை பார்ப்போம். தலையே தவம் முயன்று வாழ்தல் ஒருவருக்கு இடையே இனியார்கண் தங்கல். இனியார்னா யாருன்னா, நற்குண நற்செய்கைகளால் கணவர்க்கு இனிமை செய்பவராகிய மனைவியரோடு தங்கள் சேர்ந்திருந்து இல்லறத்திலே வாழ்தல் இடைப்பட்ட வாழ்க்கைங்கிறார். சரி, இது இவருடைய கருத்து. அடுத்தது, கடையே புணராது என்று எண்ணி பொருள் நசையால் தம்மை உணரார்பின் சென்று நிலை. கடைப்பட்ட வாழ்க்கை எதுன்னா புணராது என்று எண்ணி. அது என்ன புணராது? பொருள் புணராது என்று எண்ணி. பொருள் நம்ம கைக்கு ஒன்றும் கிடைக்காது அப்படின்னு நினைத்தும், அதாவது இந்த கஞ்சங்கிட்ட போனோம்னா நம்மக்கிட்ட ஒன்றும் கிடைக்காது என்று தெரிந்தும் புணராது என்று எண்ணி பொருள் இவங்கிட்ட போனால் ஒன்றும் கிடைக்காது. ஆனால் நசையால், நசைனா ஒரு ஆசை, பொருள் நசையால், அந்த பொருளை ரெண்டு இடத்துலையும் கொண்டு போய் கூட்டணும். பொருள் புணராது என்று எண்ணி பொருள் நசையால் தம்மை புணரார்பின் சென்று நிலை. ஒரு பணத்து மேலே ஒரு ஆசை, ஏதாவது தரமாட்டானா என்ற இதில் அந்த கஞ்சன் உலோபி அவன் பின்னாடி தம்மை உணரார்னா இவன் உயர்ந்த குடியில் பிறந்தவன், ஏதோ ஒரு காரணமாக வறுமை வந்துருச்சு, அந்த அப்போ போய் இவன் உயர்ந்த குடியில் பிறந்தவன் என்று உணராமல் அவன் எதுவுமே உதவி செய்யாமல் இருக்கிறான். அப்படி அறியாத அந்த உலோபியர் பின்னே சென்று நிலை, நிலை என்றால் போய் நிற்பது, கடையே கடைப்பட்ட வாழ்க்கையே என்று இந்த பாடலில் முனிவர் கூறுகிறார்.